ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாமோட மாடல் கொஸ்டின் பேப்பர். இது வந்து நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணது. இது உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நான் உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. டோட்டல் ஃபோர் டைப்பாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ஃபோர் டைப்பும் பார்த்து தெரிஞ்சால் நீங்கள் கன்ஃபார்மாக ஃபுல் மார்க்கு உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இது இந்த கேள்வியும் படிச்சுக்கோங்க ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும். அண்டு உங்களுக்கு பிடிஎஃப்பை அந்த வீடியோவை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா எழுதுங்க, ஆல் the best. நம்ம சேனல் போகிறதுக்கு முன்னாடி, வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான லிங்க்கு, கவர்மெண்ட் அப்லோடு பண்ண கொஸ்டின்ஸ், அதோட லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எடுத்து ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சு நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? டோட்டல் வந்து தொண்ணூறு மதிப்பெண்ணா கன்ஃபார்மாக நீங்கள் எயிட்டி மார்க் எயிட்டி மார்க்காவது வாங்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபோர்டீன் ஒன் வேர்டு அதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஒன் டூ காவியம் கிழமை அப்படின்ட்டு. மூணாவது மாதவி பெற்ற பட்டம், பயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பு நாடுகள். ஃபிஃப்த்து அஞ்சு வந்து ராமலிங்க அடிகள் இயற்றிய நூல். ஏழு வந்து ஆறு வந்து ராமலிங்க அடிகள் இயற்றிய நூல். ஏழு காய்நெல் இச்சொல்லுக்கான இலக்கண குறிப்பு. எட்டு முதல் கல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர். பிழையற்ற தொடரை கண்டறிக. பத்து வந்து சுரதா நடத்திய கவிதை இதழ். பதினொன்று பொய்யா வானம் இலக்கிய குறிப்பு தருக. பன்னெண்டு அரங்கானம் புணர்ச்சி விதி தருக. பதிமூணு பதினாலு காப்பியம் எத்தனை வகைப்படும். ஓகேவா? இது வந்து ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸு நம்மளுக்கு புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். இது த்ரீ மார்க், அதாவது டூ மார்க் கொஸ்டின். எவையேனும் மூன்று விடை தருக. அதாவது முதல்ல நாலு கொடுத்துருக்காங்க. நாலில் நம்ம ஏதாவது மூணு எழுதுனா போதுமானது. சரிங்களா? இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிஎஃப் வேண்டாம் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் மேக்ஸு உங்களுக்கு போடுவேன். வேறு ஏதாவது கொஸ்டின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு மார்க் கொஸ்டின் டூ எழுதணும், மூணில். இது பார்த்த மார்க் டூ மார்க் கொஸ்டின் எவையேனும் ஏழு எனக்கு ஏழுக்கு மட்டும் விடையளித்தா போதும். Twenty two twenty three twenty four பொருள் வேறுபாடறிந்து தொடர் அமைக்க. திண்மை தின் திண்மை இன்னும் வந்து வேரியேஷன். ஓகே, தொடரில் உள்ள மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. உவமை தொடர்களை சொற்றொடரில் அமைத்திடுக. வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுது எழுதுக. எழுபத்தெட்டு ஏதேனும் ஒன்றனுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் புணர்ச்சி விதி இரசைச் சீர்கள் எத்தனை அவையாவை. அதுக்கடுத்து பார்த்த மார்க் ஃபோர் மார்க் எவையேனும் இரண்டு நம்ம எழுதுனா போதுமானது. எங்கொழி நீர் ஞாலத்து இருள கற்றும் இடம் சுற்றி பொருள் விளக்கு தருக. முப்பத்தி ரெண்டு அதிசய மலரில் பூச்செடி எவ்வாறு முளைந்துள்ளதாக தமிழ்நதி கூறுகிறார்? முப்பத்தி மூணு அதியமானின் ஈகை பண்பை சிறுபாணாற்றுப்படை வழிநின்று விளக்குக. முப்பத்தி நாலு நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு குறித்து எழுதுக. அதுக்கடுத்து பார்த்தா ஃபோர்த்து ஃபோர் மார்க் கொஸ்டின் வேணும் டூ இரண்டுக்கு எழுதுனா போதும். முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு நாலில் ஏதாவது ரெண்டு நம்ம அட்டன் பண்ணால் வந்து போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இது கவர்மெண்ட் கொடுத்த question model question paper. So ஃபுல்லாக இதெல்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃபோர் மார்க் கொஸ்டின் மூணு எழுதுனா போதுமானது. ஏகதேச உருவக அணி. அதுக்கடுத்து பாடான் திணையை சான்றுடன் விளக்குக. அம்மூவனார் தலைமகன் பாங்கனுக்கு உரைத்ததாக கூறுவன யாவை? கருத்து படத்தை புரிந்து கொண்டு பத்தியாக எழுதுக. அதை நம்ம ஈஸியாக இதை பார்த்து இது பண்ணிக்கலாம். சங்க இலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? எட்டு தொகை பத் வகைப்படும். அதில் எட்டு தொகையில் வந்து அகம்புறம் அப்படின்ட்டு அகம்புறமும் அதில் அப்படியே நீங்களாக சூப்பராக வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க சிக்ஸ் மார்க் கொஸ்டின் இது வேணும் மூணுக்கு எழுதுனா போதுமானது. சரிங்களா? நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க நம்மளுக்கு மனப்பாட கேள்வி நாலு ப்ளஸ் டூ. ஓகே, வந்து கடைசியில் மனப்பாட பாட்டு நம்ம எழுதி ஆகணும். அடிபிறழாமல் செய்யுள் வடிவில் எழுதுக. துன்பு உளது என தொடங்கும் கம்பராமாயண பாடலை அடிபிறழாமல் எழுதுக. செயல் என முடியும் குறள் எழுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தமிழ் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து English, maths and science, physics, chemistry எல்லோரும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த கொஸ்டின் வேணுமோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அண்டு உங்களுக்கு போயிட்டு நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணணுமோ நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். Okay friends, thank you for வாட்சிங் this video. உங்களிடமிருந்து விடைபெறுவது T N study guide.